வணக்கம். இந்தியா கடந்த 24 மணி நேரத்தில் அடுத்தடுத்து அக்னி, பிருத்திவி உள்ளிட்ட 3 ஏவுகணைகளை ஏவி சோதனை செஞ்சிருக்கிறாங்க. இதனால் அண்டை நாடுகளான china, Pakistan, Bangladesh போன்ற நாடுகள் பதட்டம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஏன் அடுத்தடுத்து இந்த சோதனைகளை இந்தியா செய்யணும், இதற்கு பின்னால் என்ன இருக்குது அப்படிங்கிற பல கேள்விகள் அந்த நாடுகள் மத்தியில் எழுந்திருக்கு. இந்திய ஏவுகணைகளினுடைய தரம் மற்றும் துல்லிய செயல்பாடுகளை சோதிக்க அடிக்கடி இப்படி சோதனை நடைபெறுவது வழக்கம்தான். ஆனால் நேற்று நடந்தது அது மாதிரியான விஷயம் இல்லை. காரணம், இந்த சோதனையை நடத்தியது ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸ் கமாண்ட் பிரிவு. அதாவது தரைப்படை, விமானப்படை, கப்பல் படை போல அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் ஒரு தனி படைப்பிரிவு தான் இது. இந்தியாவினுடைய இருபுறம் இருந்தும் ஒரே நேரத்தில் எதிரிகள் தாக்கும் பொழுது டபுள் ஃப்ரண்டியர் தாக்குதலை சமாளிக்க கிட்டத்தட்ட ஒரு போர் ஒத்திகை போலவே நடைபெற்றது தான் நேற்று நடந்த சோதனை. இந்த சோதனையில் அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லக்கூடிய அக்னி 1 மற்றும் பிருத்திவி 2 ஏவுகணைகள் சோதிக்கப்பட்டிருக்கு. அவை இரண்டுமே எதிர்பார்த்ததை விட மிக துல்லியமாக இலக்குகளை தாக்கி அழிச்சிருக்கு. இதன் மூலம் மற்ற நாடுகளுக்கு இந்தியா சில செய்திகளை சொல்ல வருது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன செய்திகள்? 1, அணு ஆயுத தாக்குதல் நடத்த நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம். இரண்டாவது, எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏவுகணைகளை சாதாரண தாக்குதலுக்கும் அதே நேரத்தில் அணு ஆயுத தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய வசதி எங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறதான் இரண்டாவது செய்தி. மூன்றாவது, ஒருவேளை நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா மிக விரைவில் பதில் தாக்குதல் எங்ககிட்ட இருந்து வரும் அப்படிங்கிறதான் அந்த 3 செய்திகள். இதையெல்லாம் பார்த்து எதிரி நாடுகள் ஒரு பக்கம் பயந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற பெயரில் mark 8 வேகத்தில் 12,000 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று தாக்கக்கூடிய நீண்ட தூர பேலிஸ்டிக் ஏவுகணைகளை தயாரிக்கும் புதிய திட்டத்தை இந்தியா உருவாக்கியிருக்கு. இந்த ஏவுகணையை கொண்டு இந்தியாவால் நியூயார்க் நகரத்தையே தாக்கி அழிக்க முடியும். இதனால தான் ஒட்டுமொத்த உலகமும் இப்போ நம்மளை உற்று நோக்கிக்கிட்டு இருக்கு. சரி, இந்திய ஏவுகணைகளுக்கு அக்னி, பிருத்திவி இப்படிலாம் பேர் வைக்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அடிப்படையில் வைக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு இருக்கலாம். அக்னி அப்படின்னா நெருப்பு, பிருத்திவி அப்படின்னா பூமி, ஆகாஷ் அப்படின்னா வானம். இந்த பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய வகையில தான் நம்மளுடைய ஏவுகணைகளுக்கு இந்திய அரசு பெயர் சூட்டியிருக்கு.